உலகபூர்வமாக ஒரு மனுஷன் இந்த பாவ காரியங்கள் ஆரோக்கியமாக ஐஸ்வர்யமாக குடும்ப சமாதானமாக வாழணும் அப்படின்னா, அது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மனுஷனுக்காக பயந்து யோக்கியமாக வாழ்வாங்க. புரியுதுங்களா? ஒரு குடும்பஸ்தன் இருக்கிறாரு, நாம் நம்ம மனைவிக்கு துரோகம் பண்ணால் கேவலம், ஊர் உலகத்தில் தப்பாக பேசுவாங்க அப்படின்னு உண்மையுள்ளவராக வாழ்வார். நாம் நம்ம கணவனுக்கு துரோகம் பண்ணால் கேவலம்னு உண்மை உள்ளவங்களாக வாழ்வாங்க, உத்தமமாக வாழ்வாங்க. சரிங்களா? நாம் பாவம் செஞ்சோம்னா அது நம்ம குடும்பத்தை பாதிக்கும், பொருளாதாரத்தை பாதிக்கும், குடும்பத்தில் சண்டை வரும். புரியுதுங்களா? தண்ணி அடிச்சிட்டு தகராறு பண்ணிட்டா கெட்ட பேராயிரும். மாமனார் வந்துடுவார், மாமியார் வந்துடுவார், மச்சினன் வந்துடுவாப்புல, ஆமாம் மச்சான் வந்துடுவாப்புல, பஞ்சாயத்தாகும், குடும்பம் ரெண்டு விட்டு கிடக்கும். பார்த்துருக்கீங்களா? திருமண வீட்டில், ஃபங்க்ஷன் வீட்டில் தண்ணியை போட்டு தகராறு பண்ணிடுவாங்க, குடும்பமே ரெண்டு பட்டு போயிடும், சேரவே முடியாது. பார்த்துருக்கீங்களா? அப்போது பாருங்க, மனுஷன் பயந்து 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 அது போயிருமோ இது போயிருமோ, காசு வராதோ இது வராதோன்னு பரிசுத்தமாக வாழ ட்ரை பண்ணுவான், வாழ ட்ரை பண்ணுவான். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு அவனை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவனை ஃப்ரீயாக விட்டு பாருங்க, பரவாயில்லங்க நீங்கள், அது என்னென்னா கண்ட்ரோலாக இருக்கிறது, கட்டாயத்தோடு வாழ்கிறது. புரியுதுங்களா? இவருக்கு எல்லார் பொண்ணு மேலேயும் ஆசை இருக்கும். ஆனால் தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம மானம் கப்பல் ஏறிடும், நமக்கு வயசுக்கு வந்த பிள்ளை இருக்குன்னு பயத்தில் உண்மையாக வாழ்கிற மாதிரி நடிப்பார். சொல்லுங்கள், உலகத்தில் அத்தனை பேர்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்ளுக்குள்ள ஆசையை, கெட்ட ஆசையை அடக்கி வச்சுக்கிட்டு நல்லவங்க போல நடிப்பார்கள், ஆக்டு கொடுப்பாங்க, கெட்ட எண்ணம் இருக்கும். ஆமாம், ஒரு வாலிப பிள்ளையை பார்த்தா இவருக்கு வாலிப வயசில் பிள்ளை இருக்கும், இவருக்கு கல்யாணமாகி பேர பிள்ளையை பார்த்துருப்பார். ஆனால் ஒரு வாலிப பிள்ளையை பார்த்தா இவருக்கு ஆசை வருது. சமீபத்தில் ஒரு தாத்தா, ஆமாம், சின்ன பிள்ளைய கெடுத்து கொண்டு கூட்டி சேவராக்கி விட்டாங்க, ஆசை வருது. யார்? தாத்தாவுக்கு. புரியுதுங்களா? புரியுதா? அப்போது சின்ன வயசுலேயே தலைவருக்கு ஆசை இருந்திருக்கு, அடக்கி வச்சிருந்துருக்கிறாப்புல. இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு நாள் வெடிச்சிட்டு. அப்படி தான் வெடிக்கும். இந்த பயந்து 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 இருக்கிறவங்க ஒரு நாள் துணிஞ்சிருவாங்க. புரியுதுங்களா?
அடிமைப்பட்ட சமுதாயத்தை பயந்து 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 வாழ வச்சுருப்பாங்க. ஒரு நாள் அவங்க பொங்கி எழுவாங்க இல்லை தெரியுமா? இப்போ வெடிச்சாங்கன்னா எரிமலை வெடித்த மாதிரி சின்ன பின்னமாக்கி விட்டுரும். அந்த மாதிரி தான் உள்ளுக்குள்ளே தவறான எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஆமாம், தண்ணி அடிக்கணும் என்ன இருக்கும், தம் அடிக்கணும் என்ன இருக்கும், விபச்சாரம் செய்யணும், பிற பெண்களோட பழகணும், சினிமா நடிகை பார்த்து இச்சை வச்சுருப்பாங்க, எல்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட ரொம்ப பல மாதிரி உத்தமமாக பேசுவாப்புல, என் மனைவியை போல ஒருத்தர் உண்டோ, என் கணவனை போல ஒருவர் உண்டோ அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் ஒரு நாள் சந்தர்ப்பம் கிடச்சிச்சுதான், நீங்கள் வெளியூர் போய் பாருங்கள், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாங்க, கதை போட்டுட்டு ஒரு பாக்கெட்டு சிகரெட்டு வாங்கி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு பாட்டில் பாட்டிலாக வாங்கி தண்ணி இனியெல்லாம் அடித்து தம்மெல்லாம் அடித்து, ஆமாம் நல்ல படங்கடெல்லாம் பார்த்துட்டு முடிஞ்சா ஆமாம் தப்பான காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து பார்க்குறவங்களும் வீடெல்லாம் நீட்டாக்கி வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது பயந்து பயந்து இருக்கும். ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும்போது, வசதி கிடைக்கும்போது தப்பு பண்ணிடுவாங்க. அதை தான் சொல்ல வரேன். இந்த பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கையில் அது நித்தியமே கிடையாது. ஒரு நாள் கண்டிப்பாக தப்பு நடக்கும், கட்டாயம் நடக்கும். பார்த்துருக்கீங்களா? ரொம்ப தங்கமான மனுஷன், ஏன் இப்படி புத்தி போச்சுன்னே தெரியல. அவருக்கே தெரியும், சார் இப்படி ஒரு தப்பை செஞ்சிட்டோமே அப்படின்னு அவரே தற்கொலை பண்ணிக்கிடுவார். பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் இப்படி தான் சார். உள்ளுக்குள்ளே அடக்கி அடக்கி வச்சுட்டு இந்த சமுதாயத்துக்காக நல்லவனாக வாழணும் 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 ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு இடத்துல அந்த பாவம் ஓவர்டேக் பண்ணி தப்பை செஞ்சுட்டு அவமானத்தில் தலை குனிஞ்சி வெட்கப்பட்டு மக்களை ஃபேஸ் பண்ண முடியாமல், மனைவியை ஃபேஸ் பண்ண முடியாமல், கணவனை ஃபேஸ் பண்ண முடியாமல், பிள்ளைகளை ஃபேஸ் பண்ண முடியாமல், சொந்த பந்தத்தை ஃபேஸ் பண்ண முடியாமல் தூக்கில் தொங்கிறாய், எதையோ ஒரு தற்கொலை பண்ணி செத்துறாய். புரியுதுங்களா? இல்லைன்னா கண்காண தூரத்துக்கு போய் எங்கேயாவது போய் எப்படியோ ஒரு வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது. இப்போ புரியுதுங்களா? இன்னும் டெப்த்தாக இருக்குது, டைம் ஆகுது இல்லையா? ஆனால் இவைகள் எல்லாவற்றிலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை என்னை இரட்சித்திருக்கிறார். கையை தட்டி.